ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை, திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திரு அரிசிற்கரைப்புத்தூர். திருச்சிற்றம்பலம். மலைக்கும் மகள் அஞ்ச மதகரியை உரித்தீர் எரித்தீர் வரு முப்புரங்கள் சிலைக்கும் கொலைச்சே உகந்தேரொளியீர் சில்பளிக்கில்கள் தோறும் செலவொளியீர் கலை கொம்பும் கரிமருப்பும் இடறி கவளம் மயில் பீலியும் காரையிலும் அலைக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூர் அழகநீரே. அருமலரோன் சிரம் ஒன்றரு தீர்ச்செரு தீர் அழல் சூலத்தில் அந்தகனை திருமகள் கோன் நெடுமால் பல நாள் சிறப்பாகிய பூசனை செய்பொழுதில் ஒரு மலர் ஆயிரத்தில் குறைவா நிறைவாக ஓர் கண்மலர் சூட்டலுமே பொறுவிரல் ஆழி புரிந்தளி தீர்பொழிலார் திருப்புத்தூர் புனித நீரே. தரிக்கும் தரை நீர் தழல் காற்றந்தரம் சந்திரன் சவிதாயிய மானன் ஆனீர் சரிக்கும் பழிக்கு தலை அங்க ஏந்தி தையலார் பெய்ய கொள்வது தக்கதன்றால் முறிக்கும் தளிர் சந்தன தொடுவேயும் முழங்கும் திரை கைகளால் வாரி மோதி அரிக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூர் அழகநீரே. கொடியுடை மும்மதில் வெந்தது அழிய குன்றம் வில்லா நாணியில் கோள் ஒன்றினால் இடிபட எய்தெரி தீர் இமைக்கும் அளவில் உமக்கார் எதிர் எம்பெருமான் கடிபடு பூங்கணையான் கருப்பு சிலை காமனை வேவ கடை கண்ணினால் பொடிபட நோக்கியதென்னை கொள்ளோ பொழிலார் திருப்புத்தூர் புனித நீரே. வணங்கித் தொழுவார் அவர் மால்பிரமன் மற்றும் வானவர் தானவர் மாமுனிவர் உணங்கள் தலையில் பழி கொண்டல் என்னே உலகங்கள் எல்லாம் உடையீர் உரையீர். இணங்கி கயல் சேல் இளவாளை பாய இனகெண்டை துள்ள கண்டிருந்த அன்னம் அணங்கி குணம் கொள் அரிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூர் அழகநீரே. அகத்து அடிமை செய்யும் அந்தணன் தான் அரிசில் புனல் கொண்டு வந்து ஆட்டுகின்றான். மிக தளர் வெய்தி குடத்தையும் நும்முடி மேல் விழுந்திட்டு நடுங்குதலும் வகுத்தவனுக்கு நித்தல் படியும் வரும் என்றொரு காசினை நின்ற நன்றி புகழ் துணை கை புகழ் செய்துகந்தீர் பொழிலார் திருப்புத்தூர் புனித நீரே.
பழிக்கும் பெருந்தக்கன் எச்சம் அழிய பகலோன் முதலா பல தேவரையும் தெளித்திட்டவர் அங்கம் சிதைத்தருளும் செகை என்கொலோ மைக்கொல் செம்மிடற்றீர். விழிக்கும் தலை பீலியொடு ஏல முந்தி விளங்கும் மணி முத்தொடு பொன்வரன்றி அளிக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூர் அழக நீரே. பறைக்கண் நெடும் பேய்கணம் பாடல் செய்ய குரல் பாடிரங்கல் பறை தாம் முழக்க பிறைக்கொள் சடை தாள பெயர்ந்து நட்டம் பெருங்காடரங்காக நின்றாடல் என்னே. கரைகொள் மணி கண்டமும் தின்தோள்களும் கரங்கள் சிரம் தன்னிலும் கச்சுமாக பொறிகொள் அரவம் புனைந்தீர் பலவும் பொழிலார் திருப்புத்தூர் புனித நீரே. மலைக்கண் மடவாளை ஓர் பாகம் வைத்தீர் வளர் புஞ்சடை கங்கையை வைத்துகந்தீர். முளைக்கொள் அறவோடென் வணிகளனா முழு நீருமை பூசுதல் என்னை கொளோ. களைக்கொள் கரும்பும் கதலி கனியும் கமுகின் பழு காயும் கவர்ந்து கொண்டிட்டு அலைக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூர் அழக நீரே. கடிக்கும் அறவாள் மலையாள் அமரர் கடலை கடைய எழு கால கூடம் ஒடிக்கும் உலகங்களை என்றதனை உமக்கே அமுதாக உண்டீர் உமிழீர். இடிக்கும் மலை வீழ்த்தெழு திட்டு அருவி இரு பாலும் ஓடி இறைக்கும் திரைக்கை அடிக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூர் அழக நீரே. காரூர் மழை பெய்து மொழி அருவி களையோடகில் உந்திட்டு இருகரையும் போரூர் புனல் சேர் அரிசில் தென்கரை பொழிலார் திருப்புத்தூர் புனிதர் தம்மை. ஆரூரன் அருந்தமிழ் ஐந்தினொடு ஐந்தழகால் உரைப்பார்களும் கேட்பவரும் சீர் ஊர் தரு தேவர் கணங்களொடும் இணங்கி சிவலோகம் அது எய்துவாரே. திருச்சிற்றம்பலம்.